நான் திருநெல்வேலி.
ஆ.
நான் ஃப்ரெண்டு கூப்பிட்டாங்கன்னு வந்தேன்.
ஆ.
மேலே பாலத்து மேலே வந்தேன்.
ஆ.
ஃபஸ்ட்டு ஒருத்தர் ரெண்டு பேரும் வந்தாங்க.
ஆ.
வந்துட்டு கூலி இருக்கா அப்படின்னு கேட்டாங்க.
ஆ.
அதெல்லாம் எனக்கு கிடையாது, பழக்கம் கிடையாதுன்னேன்.
ஆ.
அப்புறம் ரெண்டு ஆர்ம்ஸ் இருக்கான்னு கேட்டாங்க.
ஆ.
இல்லைன்னு.
வா போலாம்.
ஓய், ஸ்டேஷன்ல இங்க கொடுங்க.
வா வா நீ வா நீ வா.
யார் தெரிஞ்சவங்களும் கிடையாதுல்ல.
தெரியாதவங்க.
அப்ப திட்ட வேண்டிய கத்த வேண்டியதுதானே? நான் இறங்குறேன். சரி.
சொன்னேன்.
நாங்க அப்படிதான் நினைப்பாங்க யாரா இருந்தாலும். சரி, போதையில ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க.
சேலம் மத்திய பகுதியில் உள்ள ஈரடுக்கு மேம்பாலத்தின் மீது நடந்து சென்ற நபர் ஒருவரை இன்று காலை மூன்று இளைஞர்கள் வழிமறித்து தாக்கிவிட்டு தப்பிச் சென்றனர். அப்பகுதியில் சென்றவர்கள் எடுத்த இது தொடர்பான வீடியோ காட்சிகள் வைரலாகியது. பாதிக்கப்பட்ட நபர் சுரேஷ் என்ற பெயரில் பள்ளப்பட்டி போலீசில் புகார் அளித்தார். முதலில் இந்த சம்பவம் மதுபோதையில் வழிப்பறியில் ஈடுபட்டதாக கூறப்பட்டது. போலீசார் தாக்குதல் நடத்திய மூன்று பேரையும் நான்கு மணி நேரத்தில் பிடித்தனர். விசாரணையில் உண்மை சம்பவம் தெரியவந்தது. இது தொடர்பாக சேலம் கமிஷனர் அனில்குமார் கிரி விளக்கமளித்தார்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், முதல் முதல்ல என்ன சொல்றேன்னா, this is not a case of crime. This is this is not a professional crime. This is a case which is based on a motive. ஒரு மோட்டிவ்ல பண்ணுறாங்க. இதில் என்னென்னா கேட்டிங்கன்னா, வந்து இது மூணு பசங்களை அரெஸ்ட் பண்ணுறது. மூணு பேரில் ஒரு ஆள் பேர் ராமகிருஷ்ணன். ராமகிருஷ்ணன் வந்து ஒரு ஃப்ரெண்ட், ஒரு மைனர் கேர்ள் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பில் இருக்கார். அவங்க ஒன் இயராக ஃப்ரெண்ட்ஷிப்பில் இருக்காங்க. They they are not online friendship தான். ஒரு gaming channel, online gaming channel, video game channel, அதில் போயிட்டு அந்த ஃப்ரெண்ட் ஃப்ரெண்ட்ஷிப்பில் இருக்காங்க. நான் இந்த கேஸ்க்கு உள்ள கம்ப்ளைனண்ட் புகார் புகார்தாரர் புகார்தாரர் வந்து பேர் சுரேஷ். அது வந்து ஃபேக் நேம். அவர் ஒரிஜினல் நேம் பரமானந்தம் பிரம்மநாயகம். ஸோ வந்து இவர் பிரம்மநாயகம் ஒன் ஃபேக் ஐடி கிரியேட் பண்ணுறாரு சுரேஷ் பேரில் இன்ஸ்டாகிராமில். அதுக்கப்புறம் அந்த ஃபேக் ஐடி மூலிமா ஒரு மைனர் கேர்ள்கிட்ட கனெக்ஷனில் ஆறாரு. எப்படியும் ஃபோன் நம்பர் இதை தேடிட்டு அந்த கேர்ளுடைய இன்ஸ்டாகிராம் ஐடியில் கனெக்ட் பண்ணி அந்த girl, minor girl minor girl very small girl, and இவர் பிரம்மநாயகம் எலியாஸ் சுரேஷ் டார்ச்சர் பண்ண ஆரம்பிக்கிறார் அந்த கேர்ளை. அந்த கேர்ள் வந்து இவர் ராமகிருஷ்ணனுடைய ஃப்ரெண்டு. இந்த ராமகிருஷ்ணன் வந்து இந்த மூணு பசங்களே ஒரு ஒரு ஆள், மூணு அக்யூஸ்ல ஒரு ஆள் ராம் ராமகிருஷ்ணன். ராமகிருஷ்ணனுடைய ஃப்ரெண்ட் இந்த பொண்ணு.
தென் ராம்கிருஷ்ணன் வந்து இவர் சுரேஷ்க்கு நிறைய தடவை வார்ன் பண்ணியிருக்கார் ஃபோன் மூலிமா, நீங்கள் அந்த பொண்ணை டார்ச்சர் பண்ணாதீங்க பண்ணாதீங்க பண்ணாதீங்க. ஆனால் சுரேஷ் திருத்த மாட்டார். சுரேஷ் டார்ச்சர் பண்ணிட்டே இருக்காரு இருக்கிறாரு. சுரேஷ் அலியாஸ் பிரம்மநாயகம். அதுக்கப்புறம் இந்த ராமகிருஷ்ணன் வந்து ஒரு அவர் தாங்க முடியல, இவர் பண்ண டார்ச்சர் ராமகிருஷ்ணனும் அந்த பொண்ணும் தாங்க முடியல. ராமகிருஷ்ணன் வந்து ஒரு ஃபேக் கர்ல் ஐடி கிரியேட் பண்ணுறாரு. ஃபேக் ராமகிருஷ்ணன் வந்து ஊர் வந்து துத்து திருநெல்வேலி, அவர் சேலம்காரர் கிடையாது. இவர் Brahmanandam, Brahmanandam alias Suresh, complainant in the case. Complainant வந்து does not belong to Salem, belong to Tirunelveli and living in Chennai. So Ramakrishnan creating girl உடைய fake I D, one fake I D girl I D create பண்ணிட்டு இவர் இங்கே வர சொல்றாரு, சேலத்துக்கு வாங்க. இவர் கிளம்பிட்டு சேலத்து சேலத்துக்கு வராரு. ஓகே, தென் இங்கே சேலத்துக்கு வந்து இந்த மூணு பசங்களை இவருடைய மொபைல் எடுத்துட்டு அதை உழைச்சிட்டு தூக்கி போட்டாங்க. இதுதான் பர்பஸ். பர்பஸ் என்னன்னா கேட்டிங்கன்னா, அந்த கேர்ளுடைய ஆப்ஸ்கிரீன், லிட்டில் மைனர் கேர்ளுடைய ஆப்ஸ்கிரீன் ஃபோட்டோ, அந்த ஏதாவது வச்சுருக்காங்க, இன்ஸ்டாகிராம் சேட்டு, அதெல்லாம் ரொம்ப அசிங்கமான மோசமான மோசமான வச்சுருக்காங்க. ஒரு ஸ்க்ரீன்ஷாட் என்ன காட்டாங்க, நான் அது உங்களுக்கு காட்ட முடியாது, அது எவிடன்ஸ். ஓகே, ஸோ உழைச்சி தூக்கி போட்டாங்க. இதுதான் அவங்க பர்பஸ்.
சார், அந்த பிரம்மநாயகர் மீது வழக்கு பதிவு அவர் ஏதாவது அரெஸ்ட் பண்ண போறோமா? அந்த பிரிண்ட், அதாவது அந்த மைனர் கேள்வியே வழக்கு
இப்போ இன்வெ இன்வெஸ்டிகேஷன் போயிட்டே இருக்குது. இதில் ஃபர்தராக போயிட்டு எவிடன்ஸ் கலெக்ட் பண்ணிட்டு பிரம்மநாயகம் மேலே என்ன பண்ணால் அதை பண்ணிடணும்.
சார், பிரம்மநாயகம் மேல வேற கேஸ் இருக்கா?
சார், இவங்களும் அந்த மைனர் கேள்
வேற ஏதாவது கேஸ் இருக்கா இதுக்கு முன்னாடி?
அது நான் அது இது வரைக்கும் விசாரணையிலே வரல. இது இது இதெல்லாம் விசாரணையிலே வெரிஃபை பண்ணுறதுல இருக்கும்.
சார், உண்மையில அவர் பேர் பிரம்மநாயகம் தானா, இல்ல செல்லப்பாவா, சுரேஷா, மகேஷா?
பிரம்மநாயகம்
அவர் லெவன் பதினோரு பேர் பதினோரு பேர்
சுரேஷ் சுரேஷ்
ஐடி கால் பேசுங்க
வச்சிருக்கதா சொல்றாங்க.
சுரேஷ் வந்து fake name, original name Brahmanayagam.
Sir, Brahmanayagam மேல கம்ப்ளைண்ட் வந்துருச்சு.
Complaint வரல, பட் கம்ப்ளைண்ட் கம்ப்ளைண்ட் வந்தால் சரி வரலன்னா சரி, we will investigate and we will take action.
Sir, இந்த இளைஞர்கள் கூட அந்த மைனர் கேளோட, அதாவது வெளி மாநிலத்தை சேர்ந்த அந்த மைனர் கேளோட இவங்களும் காதல்ங்கிற பேர்ல வீடியோ கால் இந்த மாதிரிலாம் பேசியிருக்கிறதா தகவல் இருக்கு. இன்னொன்னு, அது மைனர் கேளு, இவங்க மீது ஏதாவது வேற ஏதாவது நடவடிக்கை?
அப்படி இல்லை, இவன் மூணு பேர் வந்து அந்த மைனர் கேர்ல மீட்டே பண்ணல இது வரைக்கும். ஒன்லி ஆன் வீடியோ காலும் இல்லை, only online chatting and this video game இருக்கும்ல, அது video free fire.
வீடியோ கால், free fire game,
அந்த ஃப்ரீ ஃபயர் கேம்ல குரூப்பாக விளையாடுவாங்க, அது மூலியமாக தான் ஃப்ரெண்ட்ஷிப், அதில் தான் சேட் போயிட்டு இருக்கு, வேற ஒன்றும் இல்லை. They don't know each other and that minor girl does not belong to Salem, some other place,
அவங்க பேரண்ட்ஸ் வெளி state, other state.
other state இருக்கலாம், அதை நான் சொல்ல மாட்டேன், because it is identity of a minor girl. I will not tell anything about that minor girl.
எத்தனை செக்ஷன்?
இப்போ இருக்கிற செக்ஷன் வந்து போட்டு விசாரிச்சுக்கிறோம். செக்ஷன் என்ன ஃபர்தராக போடுவோம் பா பார்ப்போம்.
பிரம்மநாயகத்தையும் செக்யூர் பண்ணிருக்கோம் சார்.
பிரம்மநாயகம் of course of course.
இதுல போக்சோ ஆக்ட் எதுவும் இன்வால்வ் ஆகுமா?
நோ, போக்சோ இல்லை, இந்த ஃபர்தர் என்கொயரியில் ராம் இது பிரம்மநாயகம் மேலே என்ன பண்ணும்?
நோ போக்சோ.
POCSO Act, I T Act, cyber crime எல்லாமே வரும்.
இவங்க போதையில இருந்ததா ஒரு தகவல் வந்தது. அதே போல ரெண்டாயிரம் ரூபாய் பணத்தை பறிச்சுட்டதா ஒரு தகவல் வந்தது.
No, no. No drug, no drug was used, no money was snatched.